இனிது தமிழே உன் பெயர் இனிது. பூ மணக்கும் பொருள் மணக்கும் உன் பெயர் சொன்னால் வாய் மணக்கும் சிந்தனை ஊற்றே. கடகட என தமிழில் பேசுவதில் நீங்கள் ஒரு தமிழாவலி.
அது வந்துமா வீட்டுல பேச முடியல, அதனால வெளியே வந்து இப்படி பேசிட்டு
சுட சுட தீர்ப்பினை எங்களுக்கே வழங்கினால் நீங்கள் ஒரு தீபாவளி.
இல்லைன்னா என்ன ஆகும்?
இல்லைன்னா தீராத வலி. எங்களுக்கு இல்லை ஐயா, உங்களுக்கு தான் பார்த்து தீர்ப்ப கொடுங்க என்று சிறப்பு மிக்க நடுவர் அவர்களுக்கும், உண்மையை உரக்க சொல்ல வந்திருக்கும் எங்கள் அணியினருக்கும், பொய்யை புழுங்க வந்திருக்கும் எதிரணியினருக்கும், பெண்களை அனுதினமும் ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கும் ஆண்களுக்கும், ஆண்களோடு முன்னேறி கொண்டிருக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, எதிரணி அலமேலு ரொம்ப சிறப்பா பேசிட்டு போனாங்க. அவங்கள மாதிரி ஒரு தன்னடக்கமான பொண்ணை நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த அளவுக்கு தன்னடக்கம். ஏன்னா அவங்க வீட்டு வேலை எல்லாத்தையும் அவங்க தான் இழுத்து போட்டு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் நல்லா வீட்டை துடைக்கிறாரா அப்படின்னு பார்ப்பாங்க. நல்லா பளிச்சுன்னு பாத்திரம் கழுவுறாரான்னு பார்ப்பாங்க. துணிய நல்லா உதறி போடுறாரான்னு பார்ப்பாங்க. நல்லா ருசியா சமைக்கிறாரான்னு பார்ப்பாங்க. இப்படி எல்லாத்தையும் மாங்கு மாங்குன்னு பார்ப்பாங்க.
ஏமா அதெல்லாம் இவங்க செஞ்சா இந்த பயிற்சி எல்லாம் கொடுக்கணுமே, அதை யாரு செய்வா அப்புறம்? பாவம்.
அவ்வளவு தன்னடக்கமான பொண்ணு வந்து பேசுனாங்க பாருங்க, அப்படியே உணர்ச்சி மிக்க. ஒரு பொண்ணு 5 செய்யலாம், 50 செய்யக்கூடாதுன்னு இருக்கும். இந்த அம்மா இப்ப வந்து மேடையில பேசிட்டு போனாங்களே, இது அந்த 5ல வருமா வருமா? கேட்டு சொல்லுங்க ஐயா.
அதை உட்கார்ந்து எண்ணி இருக்காங்க பாத்தீங்களா, 50.
அப்படியே இவங்க வானத்திலே தொபுக்கடின்னு குதிச்ச மாதிரியும் அப்படியே பறந்து போய் சாதனை படைச்ச மாதிரியும் பேசுறாங்க.
தங்கப்பதக்கம் வேற இல்ல.
ஆமா, பாவம் அவங்க வீட்டுக்காரர். பாலூட்டி வளர்த்த கிளி, பழங்கொடுத்து பார்த்த கிளி, நான் வளர்த்த பச்சை கிளின்னு பாவம் நொந்து நூடுல்ஸ் ஆகி பாக்குறாரு மனுஷன். என்னம்மா இப்படி பண்றீங்களே. அடுத்தது பாருங்க, எதிரணியில அதுவும் தலைவியா கொடுமைன்னா கொடுமை, அதான் பெரிய கொடுமை. நம்ம வசந்தி நகுலன் இருக்காங்களே, பக்கத்து வீட்டுக்கே பஜ்ரோ கார்ல தாங்க வந்து இறங்குவாங்க.
அந்த அளவுக்கு எங்க அண்ணன் கார்ல கூட தன் மனைவியை உயர்த்தி வச்சுதான் பாக்குறாரு. அதுதாங்க ஆண்களுடைய பண்பு, பெருந்தன்மை. எப்பயுமே உயரத்துல வச்சுதான் பாப்பாங்க.
தனியா வேற ஒரு வண்டி வாங்கி கொடுத்துருக்காரு போல.
ஆமா, நான் அவங்கள்ட்ட கேட்டேன், அண்ணன் வந்து பக்கத்து வீட்டுக்கே பஜ்ஜிரோ கொடுத்து அனுப்புறாராம் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இது என்ன பிரமாதம், என்ன பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளைங்க எல்லாம் வந்து வடை சொச்சி பச்செல்லாம் சாப்பிட்டுட்டு போனாங்க, ஆனா இவர் மட்டும்தான் சாப்பிட்டதை எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு போனார்.
எனக்கும் அதே மாதிரிதாம்மா நடந்துச்சு.
அன்னைக்கு சிக்கினவர் தான் எங்க அண்ணன். இன்ன வரைக்கும் வசந்தியையும் ரெண்டு பொண்ணுங்களையும் சாதனை பெண்மணிகளாக உயர்த்த சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருக்காங்க. கொடுமையா இருக்கு. அந்த அணியில உட்கார்ந்து பேசுறாங்களே, என்னத்த பண்ண. அதை விட ஒரு கொடுமை, கொடுமை கொடுமைன்னு போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுதான் பாருங்க. எங்க அண்ணன் ஆனந்த் நடுவர் அவர்களே, அவர் முகத்தை கொஞ்சம் உத்து பாருங்க,
பாவம் போல இருக்காங்க என்ன மாதிரியா.
எப்படி திரு திருன்னு முழிக்கிறாரு பாருங்க. ஏன்னா அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் அப்படி புடிச்சாங்க, உட்கார வச்சுட்டாங்க மனுஷன். அவரு பெண்களை ஊக்குவிக்கிறதே குல தொழிலா எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
காலையில பேஸ்புக்கை திறங்க, லட்சுமி சொக்கலிங்கத்தோட பதிவேற்றம் இல்லாம அன்னைக்கு நாளே முடியாது. அதுக்கு படப்பிடிப்பு எல்லாம் பண்ணி கொடுக்கறது இவர் தான்.
அப்படிதாங்க ஐயா. இன்னைக்கு லட்சுமி சொக்கலிங்கம்னா எல்லாருக்கும் தெரியும். அவங்க ஒரு வேலைக்கு போறாங்க. இங்க உள்ள கம்யூனிட்டி ஃபோரம் எல்லாத்துலயும் ரொம்ப ஆக்டிவா சர்வீஸ் பண்ற 24/7 சர்வீஸ் பண்ற ஒரு லேடி. அவங்கள தினம் தினம் ஊக்கப்படுத்தி வீட்டுல இருந்து குடும்பத்தையும் குழந்தையையும் பார்த்து ஊக்கப்படுத்துற மனுஷன். இவரை இப்படி உட்கார வச்சுட்டீங்களாமா, என்னம்மா இப்படி பண்றீங்களே, பாவம் அவரை விட்டுருங்கம்மா. இப்போ என்னோட தலைப்புக்குள்ள வரேன். இன்னைக்கு ஆண்கள் இந்த காலம் மட்டும் இல்லைங்க, அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை பெண்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முன்னேற்ற அடிக்கு பின்னாடியும் ஒரு ஆண் தாங்க துணையா இருந்திருக்கிறாங்க. நீங்க சாவித்ரிபாய் பூலே கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க தான் இந்தியாவுடைய முதல் பெண் ஆசிரியர்.
அவங்க பேர்ல ஒரு பல்கலைக்கழகமே இருக்கு இங்க.
ஆமாங்க ஐயா, கத்தார்ல இருக்கு. அவங்களுக்கு சிறு வயதிலே கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க கணவர் அவங்களை படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அவர் கணவர் தான் படிப்பும் சொல்லி கொடுத்தாங்க. அந்த காலத்துல பெண்களுக்கு படிப்பு மறுக்கப்பட்டது. படிப்பு சொல்லி கொடுத்து அந்த மாதிரி இருக்கிற பெண்கள் அனைவருமே கல்வி கற்கணும்னு ஒரு பள்ளிக்கூடத்தையும் உருவாக்குனாரு. இன்னைக்கு அவங்க சாதனை பெண்மணினா பெண்கள் படிக்கணும்னு விதையை வித்திட்டது ஜோதிராவ் பூலே, அவருடைய கணவர் என்பதை மறந்துடாதீங்க. அவர் ஒரு ஆண். அதனாலதான் அவங்களால அன்னைக்கு அந்த சாதனையை படைக்க முடிஞ்சது. அதை நம்ம
பஜீரோல போற நேரத்துல கொஞ்சம் கூகுளை திறந்து இதெல்லாம் பார்க்கலாம்ல நம்ம.
ஆமா, கொஞ்சம் அப்டேட் ஆகுங்கம்மா.
நிறைய சொல்லலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த சனா அலின்னு ஒருத்தவங்க, அவங்க இஸ்ரோல உதவி தொழில்நுட்ப பொறியாளரா இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுடைய தந்தை ஒரு பஸ் டிரைவர். அவர் தந்தை கஷ்டப்பட்டு பிடெக் அவங்கள படிக்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எம்டெக்கும் படிக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய கணவர் அக்ரம், அவர் வந்து அவங்களுக்கு அது அடுத்த கட்ட படிப்பையும் பயிற்சியையும் அவர் துணையோட செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நான் இந்த பதவியில இருக்கேன்னா அதுக்கு காரணம் எனது தந்தையும் எனது கணவரும்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. இப்படி ஆண்கள் தடை விதிச்சிருந்தனா அவங்களோட கனவு நிறைவேறி இருக்குமா? நடுவர் அவர்களே, 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்போ எங்க ஊர் விவசாயி ஒருத்தர் வந்தார். ரொம்ப எனக்கு அர்ஜென்ட்டா பணம் வேணும், என்னோட நிலத்தை வாங்கிக்கிட்டு பணம் கொடுங்கன்னு. எதுக்கு சோறு போடுற நிலத்தை விற்கிறீங்க என்ன? இல்ல, என் பெண்ணை வந்து பெரிய காலேஜ்ல நான் போய் சேர்க்கணும் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு மகனுக்காக தான் வீடு சொத்து நிலத்தை வித்து படிக்க வைக்கிற தந்தைகளை பார்த்திருக்கேன். இன்னைக்கு பெண்களுக்காகவே தன்னுடைய வீடு சோறு போடுற நிலத்தை வித்து படிக்க வைக்கிற தந்தை ஒரு ஆண் இல்லையா? அவர் ஊக்கப்படுத்தலையா? என்னம்மா இப்படி பேசுறீங்க? ஏன் இன்னைக்கு அண்ணன் தந்தை கணவர் மட்டும்தான் பெண்களுக்கு உதவியா இருக்காங்களா? நம்ம போற இடத்துல பல நிறுவனங்கள்ல தோழர், நம்மளோட சக ஊழியரும் நம்மளோட திறமையையும் தன்னம்பிக்கையும் பார்த்து நம்மளை முன்னேற்றலையா? இன்னைக்கு சொல்வேந்தர் டோஸ்ட்மாஸ்டர்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தோட இந்த கத்தார்ல உயர் பதவியில டிஸ்ட்ரிக்ட் டைரக்டரா இருக்கிறது ஒரு பெண் தான். அவங்களுடைய திறமைய முன்னிறுத்தி அவங்கள வழி நடத்தினது ஆண்கள் குழு தான் அவங்களை அங்க உட்கார வச்சிருக்காங்கன்றத மறந்துடாதீங்க. இது ஏங்க நான் சொல்றேன், இன்னைக்கு இந்த மேடையில நான் பேசுறேன்னா அதுக்கு காரணம் என் கணவர். அவர் ஒரு ஆண், அதுக்காக நான் சொல்ல வரல. எனக்கு ஒரு சிறப்பு குழந்தை இருக்கு. 24/7 அவனை ஒரு ஆள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு குழந்தைய என்னால் நினைச்சா கூட வெளியில வர முடியாது. நானே தயங்குவேன் வெளில வர்றதுக்கு. ஆனா அவர் என் கணவர் சொல்லுவார், இது உன்னுடைய கடமை மட்டும் இல்ல, இது என்னுடைய கடமையும் கூட, நீ போ அப்படின்னு என்ன அனுப்பி வச்சார். அதனாலதான் நான் பேசிட்டு இருக்கேன். என் கணவர் தடை விதிச்சிருந்தாருன்னா நான் இங்க வந்து பேச முடியுமா? என்னம்மா இப்படி பேசுறீங்களே? கடைசியா என்னோட உரையை நிறைவு செய்கிறேன். நம்ம வாழ்க்கையில ஆண்கள் தடை விதிக்கிறாங்க தடை விதிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. தேச தலைவர்கள், பெண் தேச தலைவர்கள் உருவாயிருக்காங்க. இந்திரா காந்தி, நம்ம தேசிய பிரதமர் இந்திரா காந்தி, நம்மளுடைய தமிழ்நாட்டை ஆண்ட தலைவர் செல்வி ஜெயலலிதா அம்மா வந்து ஒரு தமிழ் பெண்மணி. நம்மளோட இப்ப எடுத்துக்கோங்க, 2K எடுத்துக்கோங்க, குடியரசுத் தலைவர் யார்? திருமதி திரௌபதி முர்மு. அவங்க எல்லாம் நம்ம தேச தலைவர்கள். பெண்கள் வீட்டை ஆண்டா மட்டும் பத்தாது, நாட்டையும் ஆள வேண்டும் என்று ஊக்கப்படுத்தி உறுதுணையாக இருப்பது ஆண்களே. பெண்கள் முன்னேற்றத்திற்கு பெரிதும் ஊக்கப்படுத்துவது ஆண்களே ஆண்களே என்று அடித்து கூறி எனது வாதத்தை நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.